ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். என்னடா ஃபேஸ் பேக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் கற்பூரவள்ளி இலையை காட்டுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இந்த கற்பூரவள்ளி இலைகளை பயன்படுத்தி தான் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ண போகிறோம். சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம ஃபேஸில் குழிகள், மங்கு எதுவாக இருந்தாலும் ஒரு அருமையான ரிசல்ட்டை தரக்கூடிய இலை தான் இந்த கற்பூரவள்ளி இலைகள். இது தலைக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய முகத்துக்கும் நல்ல ஒரு பிரைட்னஸை கொடுக்கும். இப்போ அந்த இலைகளை தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு நான் வந்து ஒரு பத்து இலைகள்கிட்ட எடுத்திருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. சின்ன சின்ன இலையாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய இலைகளாக இருந்தால் மூணு இலைகள் இருந்தால் போதும் நம்ம ஃபேஸுக்கு. அதிகப்படியாக நமக்கு தேவைப்படாது. நல்லா இந்த மாதிரி கிள்ளி எடுத்துகிட்டு நீங்கள் தண்டுகள்லாம் இல்லாமல் கிள்ளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய தூசி இருக்கும், மண் இருக்கும் பெரும்பாலும். அதனால் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுறதுனால நல்லா தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் உதறிட்டு எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நம்ம வந்து வெறும் அந்த இலைகளில் இருக்க தண்ணியிலே தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன் இலைகள். இப்போ இது கூட வந்து நம்ம தயிர் தான் சேர்க்க போகிறோங்க. இந்த மாதிரி கெட்டியான தயிர் இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து கடையில் வாங்கின தயிர் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கொஞ்சம் திக்காக இருக்கும் அப்படின்றதுனால. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதாவது குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் யூஸ் பண்ணாதீங்க. கஸ்தூரி மஞ்சள் தூள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு வந்து தேவைப்படுறதுனால நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி மட்டும் ஆட் பண்ணாமல் தான் அரைச்சி எடுக்கணும். ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்த்துக்காதீங்க. இப்போ இது கூட வந்து நான் கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவோ மைதா மாவோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலை மாவு தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா நான் ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு அரைக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா நைஸாக வந்துடும். உங்களுக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாகவும் மாறிடுச்சு. கொஞ்சம் நல்லா நைஸாகவும் வந்துச்சு பாருங்கள். அப்போ தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுலில் தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற பொருள்கள் என்ன அப்படின்னா, அரிசி மாவு தாங்க சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது ரைஸ் ஃப்ளார். நல்லா நைஸாக அரைச்ச அரிசி மாவாக சேர்த்துக்கோங்க. உங்கள் ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம ஹனி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம்.
அவ்வளோதாங்க, நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கற்பூரவள்ளி இலையோட சாறை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு க்ரீன் லைட் க்ரீன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். மஞ்சள் பொடி தேவைன்னா மட்டும் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பயன்படுத்தாமலே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்குது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஆனால் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா ஒழுகாமல் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு திக்காக வராது இல்லையா, நம்ம கற்பூரவள்ளி இலை சேர்த்துருக்கிறதுனால அதில் ரொம்ப நீர் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக தான் வரும் நமக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து இப்போ என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வந்து ஓமவல்லியில் வந்து நல்லா அரைப்பட்டிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபேஸில் நல்லா ஒட்டும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா சோப்பு அல்லது ஃபேஸ் வாஷ் ஏதாவது ஒன்று போட்டு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து ஃபேஸில் உள்ள மங்கெல்லாம் நல்லா க்யூர் ஆயிரும். அதேமாரி உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிட்டே வரும். ஓமவல்லியில் முடிக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சுருக்கங்களை அப்படியே நீக்கிரும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு வந்து ஓப்பன் போர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுரும். நல்லா அந்த குழிகள் எல்லாமே மறைஞ்சிரும் ஃபேஸில். இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபேஸில் வந்து நிற்காது. இந்த மாதிரி வலியாத அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கடலை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மைதா மாவு, கோதுமை மாவு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
இது வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்ணை சுற்றி கருவளையங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, கண்ணை சுற்றி போட வேண்டாம். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே மங்கையும் போக்குறதுக்கான பொருள்கள் நிறைய சேர்த்துருக்கோம். அதில் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் இது. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நம்ம திக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் மறுபடியும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை நம்ம எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நல்லா ட்ரை ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டு பார்க்கலாம். ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். அப்படியே நம்ம தண்ணியை போட்டு கழுவாமல் லைட்டாக ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி லைட்டாக தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாறி இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். மங்குக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெடிங்க இது. மங்குக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடிங்க இது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாறி இருக்கு அப்படின்ட்டு. இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் பிளாக் இருக்கும், அது கூட நல்லா வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ரைஸ் ஃப்ளார்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் இதில்.
இப்போ ஃபுல்லாக நம்ம ஸ்க்ரப் பண்ணியாச்சு. ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். ஃபேஸ் பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு நல்லா பிரைட்டாக மாறிட்டு ஃபர்ஸ்ட் டைமே எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் டார்க்காக எனக்கு இந்த இடத்துல ஒரு கலர் இருந்துச்சு, பிளாக் கலரில் இருந்துச்சு இந்த இடம். பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் தான் அது. ஆனால் அது கூட நல்லா வந்து போயிடுச்சு பாருங்க. லைட்டாக தான் இப்போ தெரியுது. அதுமாதிரி ஃபேஸ் ரொம்ப டேன் ஆயிருந்துச்சு. ஏன்னா வெளியிலலாம் அலைச்சல்னால எனக்கு வந்து ஃபேஸ் ரொம்ப டேன் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குது. இது ஆல்ரெடி நான் அந்த ஃபேஸ் பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நான் பண்ணாதனால என் ஃபேஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த ஃபேஸ் பேக்கை நான் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நம்ம வீட்டில் வச்சிருக்க பொருட்களை வச்சு தான் இந்த ஃபேஸ் பேக் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கற்பூரவள்ளி இலை வந்து அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து பிரைட் ஆக்கி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you, see bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.